பூமி வெப்பமயமாதலை தடுக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி 500 மரக்கன்றுகளை நடவு செய்த ஐடி பணியாளர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய மேலேரிப்பாக்கம் ஊராட்சியில் PNY எனும் மென்பொருள் நிறுவன சுற்றுப்புற மேம்பாட்டு பணிகளின் சார்பில் பூமி வெப்பமயமாதலை தடுக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் வகையில் தேசிய வேளாண் நிறுவனத்துடன் இணைந்து 500 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி மேலேரிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் எம் பூபதி தலைமையில் நடைபெற்றது. மென்பொருள் நிறுவன CSR தலைவர் டாக்டர் வித்யா மற்றும் தேசிய வேளாண் நிறுவன பொறுப்பாளர் காஞ்சனா ஆகியோரின் முன்னிலையில் ஐடி நிறுவன ஊழியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் பழ வகைகள் மற்றும் நிழல் தரும் மரங்கள், மூலிகை செடிகள், மாமரம், கொய்யா, தைலமரம் உள்ளிட்ட மரக்கன்றுகளை நடவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து விதை பந்துகளை தயாரித்து ஊராட்சிக்கு உட்பட்ட குளக்கரை மற்றும் ஏரியின் இருபுறமும் வீசினர். அதனைத் தொடர்ந்து உரியடித்தல், டிராக்டர் ஓட்டுதல், கைப்பந்து விளையாட்டுகளை மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் விளையாடி ஒரு நாள் பொழுதை கழித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கஸ்தூரி புண்ணியகோட்டி, வார்டு உறுப்பினர்கள் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சியை தேசிய வேளாண் நிறுவன ஒருங்கிணைப்பாளர் கெஜா ஒருங்கிணைந்து வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இப்போ எப்படி வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்கிற மாதிரி நம்ம வேலை செய்கிறோம். அதே டைமில் நம்ம சுற்றுச்சூழலும் நல்ல சுகாதாரமாக, நல்ல காத்தோட்டமாக, நல்ல க்ரீனாக இருந்தால் தான் நம்மளால் மேலே மேலே வளர முடியும். ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸை நோக்கி தான் எங்கள் கம்பெனி வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் தான் இது. இதே மாதிரி ஃப்யூச்சரில் நிறைய இடம் பார்த்து இதே மாதிரி என்விரான்மெண்ட்டை வந்து இன்னும் எவ்வளோ மேம்படுத்த முடியுமோ அதுக்கான நடவடிக்கைலாம் எல்லோரும் எடுத்துகிட்டே இருக்கு. Soil conservation, renewable energy reuse பண்ணுறது, பிளான்டேஷன், அதுக்கப்புறம் வாட்டர் டென்சிட்டி எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்டான பில்லர்ஸ் மாதிரி. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் ஒவ்வொரு இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து இப்போ சாயில் கன்சர்வேஷன், பிளான்டேஷன்ஸ்க்காக இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். மேலேரிப்பாக்கம், இப்போ வந்து மேலேரிப்பாக்கம் வந்திருக்கோம். இங்கே வந்து இப்போது மெயினாக 300+ ட்ரீஸ் நடுறதுக்காக இப்போ வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் பாதி முடிச்சாச்சு. வாலண்டியர்ஸ் எல்லாருமே என்தூசியாஸ்டிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கே எல்லாமே ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
லெஃப்ட் லெஃப்ட்ல போங்க. ரைட் ரைட்டு, அப்படியே லெஃப்ட். அப்படியே left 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 left. முன்னாடி போய் அடிங்க. அப்படியே ஒரு அடி, அப்படியே ரைட் சைடுல அடிங்க. ரைட் ரைட்ல வாங்க நீங்க நல்லா. ஓகே, ஒரு அட்டம் தான் சார், ஒரே ஒரு
சும்மா ஒரு போதும் மேடம்.
Left left left.